அந்த பூரண நிச்சயத்தினுடைய எல்லா ஐஸ்வர்யத்திற்கும் உரியவர்களாக வேண்டும் என்று விரும்புகிறேன். எது ஐஸ்வர்யம் இங்கே? பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்கும் உரிய ரகசியம். அது என்ன ரகசியம்? ஒருவரில் மூவராக, மூவரும் ஒருவராக விளங்குகின்ற திரியேகத்துவம், தெய்வீகத்துவத்தை அறிகிற அறிவு. அப்படின்னா தேவனையும் தெய்வீகத்தையும் சத்தியத்தையும் அறிகின்ற மெய்யறிவு என்கிற மெய்ஞானம். இந்த மெய்ஞானத்தை வேதம் ஐஸ்வர்யம் என்றும் பொக்கிஷம் என்றும் மூன்றாம் வசனத்துல சொல்லுது பாருங்க.
அவருக்குள் ஞானம், அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது.
இந்த ஞானம், அறிவு, பொக்கிஷம், இதுதான் ஐஸ்வர்யம் என்றும் பொக்கிஷம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஐஸ்வர்யம் பொக்கிஷம் இல்லாத போது, நீங்க சிமிர்னா சபையில படிச்சீங்களே, நீ ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரம். என்ன சொல்ல வர்றாருன்னு புரியுதா? உலகத்தில் ஐஸ்வர்யங்கள் இருந்தும் தெய்வீகத்தை அறிகின்ற மெய்ஞானம் இல்லாத போது அவன் தரித்திரன் என்று வேதம் சொல்லுது. சத்தியத்தையும் தெய்வீகத்தையும் அறியாமல் போனால், லூக்கா 12ல சொன்ன வாசிச்சோம் இல்லையா, மதிகேடனே என்கிறார். உன் ஆத்துமா இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்படுமானால் நீ சேர்த்தவைகள்லாம் யாருடையவைகளாகும்? அப்படியானால் பிசிக்கலா லிட்ரலா உலகத்தில் ஐஸ்வர்யம் இருந்தும் தெய்வீகத்தை அறிகிற சத்தியத்தை அறிகிற மெய்யறிவாகிய மெய்ஞானம் இல்லாத போது அவன் தரித்திரன். இதை தான் சிமிர்னா பார்த்து சொல்றார், நீ ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தும் தரித்திரனா இருக்கிறாய்.